உங்களுக்கு மேலே கடலை, கீழே எண்ணெய். மேலே கடலை போட்டால் அடுத்த செகண்ட் நம்மளுக்கு வந்து கீழே எண்ணெய் வந்துருங்க.
தேங்காய்
தேங்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சு போட்டு அப்படியே மேலே ஜஸ்ட் அப்படியே எடுத்து போட்டோம்னா தேங்காய் எண்ணெய் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு இப்படி உங்களுக்கு தேங்காயும் திருவிக்கலாம்.
சார் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் விழுந்துட்டே இருக்கு.
எள்ளு, இப்போ நல்ல எண்ணெய், எள்ளு எண்ணெய் இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு.
எள்ளு எள்ளு எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
கருஞ்சீரகம், பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க கருஞ்சீரகம்.
பிளாக் கோல்டு
ஸோ பாதாம் எண்ணெயும் அழகாக எடுத்துக்கலாம்.
பாருங்க, பாதாமோட எண்ணெய்.
பாதாம் எண்ணெய் அழகாக வருது. சுத்தமான கலப்படமற்ற எண்ணெயை நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம்.
Hello all, welcome to Travelling Beast. So வீடோட தமிழ் வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற AARUDHRA ENTERPRISES அப்படிங்கிற சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா மட்டும் இல்லைங்க, வெளிநாடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்காரு புகழ சேர்த்துற மாதிரி சூப்பராக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் மிஷின் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அன்றாடம் எல்லாத்து வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராடக்ட் தாங்க. டெஃபினட்டாக இது வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி வெர்ஷனாக நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு நிறையா ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நம்ம வீட்டில் சமைக்கிற எண்ணெயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சுத்தமான எண்ணெய் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பார்க்கறது கிடையாது.
ஆமாம்,
ஆனால் அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நாமளே நம்ம கைப்பட நமக்கு வேணுங்கிற எண்ணெயை நம்ம வீட்டிலேயே நம்மளே கைப்பட எடுத்துக்கிறதா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். சூப்பரான எக்ஸிக்யூட்டிவ் விஷயம் டெமோட உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நம்மளை பற்றி சொல்லியிருக்கேன் சார்.
கண்டிப்பாக சார். AARUDHRA ENTERPRISE Kovai. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கணபதியில் எங்களுடைய ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. நாங்கள் கடந்த 6 ஆண்டுகளாக வந்து நாங்கள் இந்த ஆயில் மிக்சி ஃபீல்டில் ஒரு நம்பர் 1 இந்தியாவில் நாங்கள் வந்து உலகம் பூரா இந்தியாவில் எல்லா இடத்துக்கும் ஏற்றுமதி பண்ணுறோம். அதே மாதிரி ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி தந்துட்டுருக்கோம்.
என்ன பொருள் எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆரோக்கியமாக இருக்கணும்னு நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். ஆனால் அந்த ஆரோக்கியம் வந்து காசு கொடுத்தா கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக காசு கொடுக்கணும் ஆரோக்கியத்துக்கு. ஆனால் அதையும் தாண்டி நாம் வந்து அதற்கு கொஞ்சம் ஒரு நம்மளுடைய உடல் உழைப்பும் மன எல்லாமே நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த ஆயில் மிஷின். இது வந்து இந்த மிஷின் வந்து வீட்டிலேயே சுத்தமான கலப்படமற்ற எண்ணெயை நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எண்ணெய்கள் நம்ம வாங்குற எல்லா எண்ணெய்களுமே வந்து ஒரு சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே வந்து சர்டிஃபிகேட் கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தான் வந்து இந்த சின்ன ஆயில் மிக்சி. நம்ம இப்போ கடலையை எடுத்து போட போகிறோம் மேலே. இப்போ நம்ம வந்து மேலே கடலையை போட்டால் அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்துடும்.
ஓ, என்ன வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க.
சிம்பிள் தான். இப்போ உங்களுக்கு பெரிய செக்கு மிஷின் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு எண்ணெய் எடுக்கணும் அப்படிங்கிறதுல இல்லை. லேட்டஸ்ட் டெக்னாலஜி. உங்களுக்கு மேலே கடலை, கீழே எண்ணெய். மேலே கடலை போட்டால் அடுத்த செகண்ட் நம்மளுக்கு வந்து கீழே எண்ணெய் வந்துருங்க.
சூப்பர் சார், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக
சுத்தமான ஆர்கானிக் ஆயில் நம்மளுக்கு கிடைச்சிருது. நம்ம கண் எதிர்க்காலே இப்படி அழகாக வருது அப்படிங்கிறத விஷயம்.
லைவாக பார்க்க முடியுது பாருங்க.
இந்த பக்கம் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா இப்படி உங்களுக்கு புண்ணாக்கு வெளியே வந்துடும்.
இது தனியாக வந்துடுது.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சார்.
ஸோ இப்போ நம்ம கடலையை போட்டிருக்கோம். கடலை எண்ணெய் நமக்கு கீழே அழகாக வந்துட்டு இருக்குது.
இங்க பாருங்க, அவர் போட்டார், அடுத்த செகண்ட் இங்கே இருக்கிறது எல்லாமே காலியாயிருச்சு.
ஆர்கானிக் ஆயில் நம்மளுக்கு.
சுட சுட எண்ணெய் கரெக்டுங்களா?
ஆமாம்,
அந்த ஸ்மெல்லு வருது சார், ராவா அந்த ஸ்மெல்லு, கடலையோட ஸ்மெல்லு
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க. நம்ம இதில் நம்ம கலப்படங்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
இல்லை கரெக்டுங்களா?
நம்மளாக நம்ம கைப்பட வந்து சந்தையில் வாங்கிட்டு வர போகிறோம் பொருட்களை, அதை நம்ம போட்டு நம்ம அதுலேருந்து எண்ணெய் எடுத்து சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய மகிழ்ச்சி தான்.
பெரிய மகிழ்ச்சி தான் கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க. அடுத்தது நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எள்ளு.
எள்ளு
ஸோ இந்த மிஷின் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, தொடர்ச்சியாக எந்த எண்ணெய் வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இது கடலை போட்டால் உடனே அடுத்தது இது க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது.
ஆஹா, உள்ளே இருக்கிற மிஷின் இதை
ஒரே ஒரு கைப்பிடி தான் போட்டேன், கடலை எண்ணெய் எடுத்தாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட் இப்போ எள் எண்ணெயை போடுறோம், எள்ளு போடுறோம்.
அடுத்து எள்ளு போட்டீங்க. ஓ,
பார்த்தீங்களா, உடனே புண்ணாக்கு இங்கே மாறிடுச்சு, எண்ணெய் கலர் மாறிடுச்சு. ஸோ நல்ல எண்ணெய், எள் எண்ணெய் இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு.
எள்ளு எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நல்லெண்ணெய் கரெக்டுங்களா?
ஆமாம், சுவையான நல்ல எண்ணெய், எள் எண்ணெய் இப்போ உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா, அழகா வந்துட்டு இருக்கு.
இங்கே பாருங்க
நம்ம சாப்பிட்ற இந்த இது நம்ம ரசித்து செய்யணும் சார், அதான் விஷயம்.
சார், போட போட இல்லை சார், இப்போ எள்ளு போடும்போது அந்த எள்ளோட அந்த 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 ரா ஸ்மெல் அப்படியே இங்கே வருது.
ஸ்மெல்லு, ஆமாம் ஆமாம், அந்த எள்ளுனுடைய அந்த வாசம் வந்து உங்களுக்கு நமக்கே தெரியுது.
கடலையை போடும்போது அந்த மாதிரி இங்கே பாருங்க, அந்த எள்ளுக்கு வந்து டார்க்காக அந்த ஆயில் வருது பாருங்க. Super sir.
அடுத்தது நம்ம இப்போ தேங்காவை போட போகிறோம்.
தேங்காய்
தேங்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சு போட்டு எப்படியே மேலே ஜஸ்ட் அப்படியே எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் அடுத்தது.
அடுத்து தேங்காய் எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும் கரெக்டுங்களா?
ஆமாம்,
இங்கே பாருங்க, அவர் சொல்ல சொல்ல அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எள்ளு ஒன்றும் முடியல. அடுத்து அப்படியே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதோட அந்த சக்கை வெளியே வர ஆரம்பிச்சிருது. தேங்காய் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் சார்.
தேங்காய் எண்ணெயுடைய ஸ்மெல்லே தனி தான்.
வா,
தேங்காய் எண்ணெய் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு இப்படி உங்களுக்கு
தேங்காய் தனியாக வந்துருச்சு பாருங்க. அந்த தேங்காய் எண்ணெயோட அந்த ஆயில் தனியாக வருது பாருங்க. அந்த ஸ்மெல் அப்படியே, அந்த ரா ஸ்மெல் அப்படியே வருது சார்.
சார் தேங்காய் எண்ணெய் தான் இருக்கிறதுலே ஒரு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
அற்புதமான எண்ணெய்.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
உள்ளே போட போட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எண்ணெய் அப்படியே ராவாக வந்துகிட்டே இருக்குது பாருங்க.
தேங்காய் எண்ணெய் அப்படியே எப்படி அழகாக வருதுன்னு பார்த்துங்க.
உண்மையாகவே சார் பார்க்கும் போதே ரொம்ப இதாக இருக்குது.
ஸோ நிறைய பேர்த்துக்கு தேங்காய் எண்ணெய் எடுக்க முடியுமா நிறைய பேர் கேட்டாங்க போன வீடியோவில்.
ஓகே,
தேங்காய் எண்ணெய் அழகா எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்க.
அது பாட்டுக்கு அழகாக உள்ளே போடுறாரு, வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்,
ஸோ அதை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ நாம கருஞ்சீரகத்தில் என்ன வருமா அப்படின்னு சார் கேட்டார்.
கருஞ்சீரகம்.
பாருங்க சார், உங்கள் கண் எதிர்க்கால நம்ம கருஞ்சீரகத்தில் எண்ணெய் எடுத்து காமிக்க போகிறோம்.
ஸோ கருஞ்சீரகம் போட்டிருக்காரு.
இது வந்து சித்தர்களெல்லாம் வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்த ஒரு விஷயம் கருஞ்சீரகம் அப்படிங்கிறாங்க. ஸோ கருஞ்சீரக எண்ணெய் நம்ம இப்போ எடுக்க போகிறோம்.
ஓ, வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அடுத்த செகண்டே அந்த பிளாக் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரானஸ் தெரியுது.
ஸோ அந்த கருஞ்சீரக எண்ணெய் ஃபுல் பிளாக் கலரில் வருது பாருங்க சார்.
கருஞ்சீரக எண்ணெய் வந்து உங்களுக்கு அதான் இது பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
பிளாக் கோல்டு.
கருஞ்சீரகம்
வா, அது ஸ்மெல்லு பாருங்க, அப்படியே
வித்தியாசமான ஒரு ஸ்மெல்லு, நல்லா இந்த பூ ஸ்மெல் மாதிரி வரும் கருஞ்சீரக எண்ணெயினுடைய ஸ்மெல்.
ஸ்மெல்லு ஒரு மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்குது.
அடுத்தது இப்போ நம்ம ஸ்கின் கேருக்கான இந்த பாதாம் எண்ணெய் ரொம்ப ட்ரெண்டிங்காக எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் வித்துட்டு இருக்காங்க.
பாதாம் எண்ணெய், பாதாம் எண்ணெய் போயிட்டுருக்கு.
ரொம்ப ரேட் அதிகம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நம்ம கைப்பட நம்ம வீட்லேயே எடுத்துட்டிங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பாதாம் எண்ணெயும் அழகாக எடுத்துக்கலாம்.
இங்கே போடுறாரு, போட்டு அடுத்த ஒரு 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 10 செகண்ட்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இங்கே
20 செகண்டுக்குள்ளே நம்மளுக்கு 10-20 செகண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஆயில் கீழே வந்துருது. அதனுடைய அழகாக வர ஆரம்பிச்சாச்சு, அவ்வளோதான்.
வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஓ, உங்களுக்கு தெரியும் பாருங்க, இதுக்கு முன்னாடி போட்டது இப்போ வர அந்த பாதாமோட அந்த அந்த இதை நீங்கள் பார்க்க முடியும்.
பாதாம் ஆயில் ரெடி.
அந்த வேஸ்டேஜ் எல்லாமே, இந்த வேஸ்ட்டுமே பயன்படுது ஏன் சார்
சார் இந்த புண்ணாக்கு அப்படிங்கிறத வந்து நாம் வந்து ஆடு மாடு கோழி இந்த மாதிரி தீவனத்துக்கு அதனுடைய பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அதுபோக வந்து கிச்சன் கார்டனில் நம்ம செடி கொடிகளுக்கு வந்து நம்ம வந்து இதை உரமாக பயன்படுத்தலாம் சார்.
பயன்படுத்தலாம். இப்போ சொல்ல சொல்ல இங்கே எண்ணெய் வந்துட்டு இருக்கு பாருங்க, பாதாமோட எண்ணெய் அருமை சார்.
ஆமாங்க, பாதாம் எண்ணெய் அழகாக வருது.
எல்லாத்துக்கும் அந்த ஒரு எண்ணெயை எடுக்கும் போது அந்த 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 சூடோட கலந்த அந்த ஒரு ஸ்மெல்னஸ் வந்து நல்லா இருக்கு உண்மையாகவே.
ஆமாம்.
நம்ம பியூராக ஒன்று எடுக்கிறோங்கிறது நம்ம கண் கூட தெரியுது.
ஸோ நம்ம மிஷின், ஆமாம் சார். ஸோ நம்ம மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ உங்களுக்கு எல்லா விதமான எண்ணெய் எடுக்கலாங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டேன். அடுத்தது வந்து நம்ம இந்த மிஷினை எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம காமிக்க போகிறோம். ரொம்ப க்ளீனிங் வந்து ரொம்ப சிம்பிள் தான். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம இதை ஆட்டி முடிச்ச உடனே நம்ம வந்து இந்த மோட்டர் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுறோம்.
ஓகே
அதே மாதிரி ஹீட்டர் சுவிட்சையும் ஆஃப் பண்ணிடுறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த ரிவர்ஸ் சுவிட்சுன்னு ஒன்று இருக்குங்க ஏரியா. இதை வந்து ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரிவர்ஸ் சுவிட்ச் இதை வந்து ஒரு 10 செகண்டுக்கு ரிவர்ஸ்.
ஓ, ரிவர்ஸ்.
ஆமாம், அப்போ தான் முன்னாடி போயிருக்கிறது உங்களுக்கு பின்னாடி வரும். அதுக்காக இந்த ரிவர்ஸ் சுவிட்சை ஆன் பண்ணி பிடிக்கிறோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து நாம் என்ன பண்ணுறோம்னா இந்த லாக்கை வந்து எடுத்துடுறோம். இந்த லாக்கை எடுத்துட்டு நம்ம அடுத்தது நெக்ஸ்ட்டு இந்த க்ளவுஸ் கொடுத்துருக்குறோம்.
லாக் இருக்கு,
இந்த க்ளவுஸ் எடுத்துகிட்டு இந்த ஹீட்டாக இருக்கும், அதனால் க்ளவுஸை யூஸ் பண்ணி இந்த பேரல் எடுத்துடுறோம். பேரல் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த ப்ரஷ் கொடுத்துருக்கோம். நம்ம இந்த ப்ரஷ் கொடுத்துருக்கோம். இந்த ப்ரஷ்ல ஜஸ்ட்டு இப்படி வச்சு
அவ்வளோதாங்க,
க்ளீனிங் வந்து ரொம்ப சிம்பிளுங்க, அவ்வளோதான்.
சிம்பிள்.
ஸோ அதுக்கடுத்து இந்த ராடையும் நம்ம இந்த மாதிரி
தனியாக டிஸ்மாண்டில் பண்ணி வச்சிட்றோம்.
பண்ணிவிட்டு அதையும் ஜஸ்ட் இப்படி இது பண்ணிக்கலாம். இந்த ராடையும் இந்த பேரலையும் கண்டிப்பாக நம்ம வந்து அந்த எண்ணெய் ஆட்டி முடிச்ச உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிடணும், மறக்காமல், ஹீட்டாக இருக்கும் போதே.
க்ளீன் பண்ணி வச்சிடணும், சுத்தமாக வச்சிடணும். அப்போ தான் சுத்தமான எண்ணெய் கிடைக்கும்.
ஆமாங்க, ஆமாம். அடுத்த தடவை அப்போ தான் நம்ம எண்ணெய் ஆட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மிஷினில் எண்ணெயை மட்டும் ஆட்டுறதுக்கு இல்லாமல் தேங்காயும் திருவிக்கலாம்.
தேங்காய் திருக்கலாங்களா?
ஆமாம், அதை நான் இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஜஸ்ட் சிம்பிள் தான். இந்த புஷ்ஷை கொண்டு போய் இப்படி ஜஸ்ட் இப்படி போட்டுக்கிறோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் திருவியை உள்ளே இப்படி ஜஸ்ட்டு இது பண்ணிக்கிறோம்.
இன்சர்ட் பண்ணி. ஓகே
இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லைக் that இப்படி சிம்பிளாக இப்படி இப்படின்னு வச்சா போதும்.
ஓகே சார்.
ஓ, என்ன சார் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் விழுந்துட்டே இருக்கு.
ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு தேங்காய் திருவது வந்து ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு இப்படின்னு வச்சு இது பண்ணால் அழகாக தேங்காய் திருவிடும். அப்புறம் இது ரொம்ப ஸ்பீடு ரொம்ப கம்மி. ஸோ கைக்கு அடிபடாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அழகாக வந்துடுது தேங்காய். ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்லேயே வந்து உங்களுக்கு இவ்வளோ தேங்காய் திருவிட்டோம். ஸோ தேங்காய் ஆமாம், நம்ம தேங்காய் திருவுறதுக்கு கஷ்டப்பட வேண்டியது இல்லாமல்.
பெண்களுக்கெல்லாம் வேலை மிச்சம், கரெக்டுங்களா?
எங்கள் கம்பெனியினுடைய இன்னொரு ஒரு சிறப்பான ஒரு பொருள் என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த கமர்ஷியல் மிஷின், சிறு தொழிலுக்கான ஒரு கமர்ஷியல் மிஷின் நாங்கள் வந்து தயாரிச்சுட்டுக்கிறோம். அது இந்தியாவிலேயே ஒரு நம்பர் 1 ப்ராடக்ட்டு. எங்களோட இந்த சின்ன மினி செக்கு மிஷினில் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 100 லிட்டர் ஆயில் எடுக்கலாங்க.
ஒரு நாளைக்கு
100 லிட்டர் ஜஸ்ட் இந்த சின்ன மிஷினில், செக்கு மிஷினில் நீங்கள் வந்து 100 லிட்டர் எடுக்கலாம். அதுலேயே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா வந்து இது வந்து சிங்கிள் பேஸ். இப்போ நம்ம இதுக்காக தனி லைன் வேணும், 3 பேஸ் லைன் வேணும், பெரிய ஒரு ரூம் வேணும் அப்படிங்கிற ஒரு அந்த கவலையெல்லாம் ஒன்று வேண்டாம்.
சிங்கிள் ஃபேஸ்
வியாபாரம் வந்து ஒரு சின்ன பெட்டிக்கடையில் கூட எங்கள் மிஷினை வச்சு பண்ணலாம்.
சொன்ன மாதிரி ஒரு சின்ன பெட்டி கடையில் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
லேட்டஸ்ட்டு, ஆமாம், லேட்டஸ்ட் நேனோ டெக்னாலஜி. அதை விட ஒரு முக்கியமான விஷயம்னா அரசாங்க மானியத்தோட தொழில் தொடங்குறதுக்கு இந்த மிஷினுக்கு ஒரு அப்ரூவல் இருக்கு.
இருக்கு. ஓ, கவர்மெண்ட் அப்ரூவல் இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு வந்து இந்த மிஷினுடைய ரேட் வந்து வெறும் 1,20,000 ரூபாய் தான். அதில் 40,000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து மானியமாக கிடைக்குது. மீதி அமௌண்ட்டுமே வந்து கவர்மெண்ட் லோன் தராங்க. சிறு தொழில் மேம்பாட்டுக்காக உங்களுக்கு வந்து இந்த லோன் கிடைக்குது. இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்தி ஒரு நல்ல தொழில், ஒரு ரிஸ்க் இல்லாத, ஏன்னா இன்னைக்கு எண்ணெய் எல்லாத்துக்கும் ரொம்ப டிமாண்டாக தேவையாக இருக்குது. அந்த எண்ணெய் நாம் வந்து ஈஸியாக இந்த மாதிரி தயாரித்து நம்ம அதை வியாபாரம் செய்யலாம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம இப்போ இந்த மிஷினில் ஆட்டின எண்ணெயை பாருங்கள், எவ்வளோ ஒரு தெளிவாக ஒரு பன்னீர் மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ரிஸ்க் எடுத்தால் தான் இந்த மாதிரியான ஒரு எண்ணெய் நம்ம வந்து நம்ம கைப்பட எடுக்க முடியும். கண்டிப்பாக எல்லாரும் உபயோகப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துனே பார்த்தீங்கன்னா இந்த ராட், ஸ்க்ரூ ராடு, இதை எடுத்து நம்ம இதில் இப்படி எடுத்து ஜஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பேரல் இதை இப்படி எடுத்து இதில் உள்ள விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த லாக் பின்னு இதை லாக் பண்ணிக்கிட்டு இப்படி உள்ள விட்டு லாக் பண்ணிக்கணும். ரொம்ப சிம்பிள் தாங்க. இது ஒரு மிக்ஸி மாதிரி.
அவ்வளோதான், இன்ஸ்டலேஷனே முடிஞ்சுச்சு.
ஆமாம், இன்ஸ்டலேஷன் முடிஞ்சாச்சு.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டர் பட்டன் இங்கே இருக்குது. இதை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கணும். ஹீட்டரை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலரை ஒரு 90 டிகிரி இங்கே வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும் அந்த ஹீட் ஆகிறதுக்காக.
ஓகே, வெயிட் பண்ணணும் ஹீட் ஆகிறதுக்காக.
ஆமாம்,
வீடோட ஃபேன்லாம் கொண்டாங்க. அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு சின்ன மிஷின் என்னெல்லாம் வேலை பண்ணுதுன்னு பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி வந்து கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு மிஷின் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் டவுட் இருக்குது, நானே கேட்டு தெரிஞ்சுட்டு சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் இவ்வளோ சூப்பராக கொடுத்துட்ருக்கீங்க, இதோட ப்ரைஸ் என்ன ஃபஸ்ட் அது டீட்டெயிலாக சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாங்க சார். சார் நம்மக்கிட்ட வந்து 2 மாடல் இருக்குது, 400 வாட்ஸு 600 வாட்ஸ்னு. 400 வாட்ஸ் ஆயில் மிஷின் வந்து 15,000 ரூபாய்க்கு தரோம். வெறும் 15,000 ரூபாய்.
15,000 ரூபா,
அதுலேயும் பெரிய விஷயம் என்னென்னா வந்து 2 வருஷம் வாரண்டி இருக்குது.
2 வருஷம் வாரண்டி இருக்குது.
ஆமாங்க. ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் என்ன நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 600 வாட்ஸ் மிஷின் யூஸ் ஆகும். அது 20,000 ரூபாய்க்கு தர்றேங்க.
20,000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம் சார், ஆமாங்க.
மெயினாக வாரண்டி பற்றி கேட்கணும் சார். ஏன்னா இதில் நிறைய சின்ன சின்ன பார்ட்ஸ்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
உள்ளே இருக்க பார்ட்ஸுக்கு முதல்ல கூட ஒரு சின்ன பார்ட் பண்ணாலும் மாற்றி கொடுத்துருவீங்களா வாரண்டியில்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இது ஜென்ரலாக எங்கள் மிஷின் வந்து கடந்த 6 வருடமாக எல்லா நாடுகளுக்கும் போகுது. பிரச்சனைகள் அதிகமாக வரவே வராது.
வந்தது இல்லை இப்போ வரைக்கும்.
ஆமாம், வந்தாலும் நீங்களே ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் 100க்கு 99% எங்கள் மிஷினில் எந்த ப்ராப்ளம் வராது.
வராது.
நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி 1 இயர் தரோம்.
1 year replacement.
ஆமாம், மோட்டர்லாம் வந்து எங்கள் சொந்த மோட்ரு, அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. காப்பர் வைண்டிங் மோட்டர் நல்லா இருக்கும், பொருள் தரமாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும்.
நல்லா இருக்கும் உண்மையாவேங்க.
எங்களுடைய இந்த ஆயில் மிஷினை வாங்கி நீங்கள் ஒரு தரமான எண்ணெய்கள், சுவையான எண்ணெயை எடுத்து பயன்படுத்தி உணவு உண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பம் வந்து ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
சீரியஸாக
அதற்கு நாங்கள் உத்தரவாதம் தரோம்.
இந்த ஒரு மிஷின் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிற ஒரு முக்கியமான ப்ராடக்ட் தாங்க. அது ஏங்கிறது சார் ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களாம் இந்த மிஷினை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களோட நம்பர்ஸ் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். மெயினாக நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணால் பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடலாம் சார். டெலிவரி எப்படி சார் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக சார்.
எவ்வளோ நாளில் பண்ணிடலாம்?
சார் கொரியரில் இது ஜஸ்ட்டு 12 கிலோ வெயிட் தான், உங்களுக்கு கொரியர்லேயே நாங்கள் அனுப்பிச்சுட்றோம்.
ஆமாம், கொரியர் நீட்டாக இந்த மாதிரி பேக் பண்ணி உங்களுக்கு சூப்பராக நீட்டாக சேஃப்டியாக உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஆமாம், சேஃப்டியாக.
டெஃபினட்டாக இந்த ப்ராடக்ட்டை வந்து இன்றைக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக எல்லாத்து வீட்டுக்கும் அவசியம் தேவைப்பட ஒரு ப்ராடக்ட் நானே ஒன்று வாங்கிட்டு போகிறேங்க. அப்புறம் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கான்டாக்ட் பண்ணுவாங்க, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நிச்சயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிற அட்ல டாடா.